பின்னணி பாடகிகளும் இருக்கிறாங்க. யார் கூட இணைந்து பாடலாம்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப தகராறு தானே என்ன இழுத்து விடுறது.
இல்ல, நான் அது உங்க சாய்ஸுக்கு விட்டுறேன். ஏன்னா வந்து நம்ம சொல்றதை விட
இல்ல இல்ல, நீங்க நீங்க யாரு சொல்ற உங்களுக்கு தெரியும். நீங்க சொல்ற உங்க கூட நான் பாட்டேன்.
சரி. ஆ இல்ல, அவருக்கு கரெக்டா அவருக்கு தெரிஞ்ச பாட்டா அவருக்கு, ஏன்னா அது ரொம்ப சிக்கலாயிடும். ஏன்னா என்ன அவருக்கு தெரிஞ்ச பாட்டாக இருக்க வேண்டும், அதுதான் ஒரு ப்ராப்ளம். அப்புறம் அவர் பாடாம போயிட்டாருன்னா நமக்கு தான் நஷ்டம். ஆகவே எஸ் ஜானகி அவர்களை அழைக்கிறேன். கமல் சார், நீங்க என்ன பாட்டு பாடலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
சினிமா பாட்டு,
சினிமா பாட்டுன்னு தெரியும், அது எந்த சினிமா பாட்டு?
தமிழ் சினிமா பாட்டு,
தமிழ் சினிமா பாட்டுல என்ன தமிழ்? மெட்ராஸ் நல்ல தமிழ்,
நல்ல தமிழ், செந்தமிழ்.
சரி, நான் இதுக்கு மேல என்னென்ன சொல்றது? நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆ ஆ
kannadasan அவர்கள் எழுதிய பாடல் ஒன்று. அது உருவாரத கிட்ட இருந்து பார்த்த சின்ன பையன் என்ற சந்தோஷத்தில் அதை இங்கிருந்து பாடலாம் என்று நினைக்கிறேன்.
இப்போதே உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன்.
அதாவது எப்படி சினிமால பாடணும் அதே மாதிரி நல்ல
ஸ்ரீதேவியோட ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
எல்லா
எனக்கு தெரியும் கமல் அவர்களுடைய வல்லமை. அதாவது அதான் இல்ல இல்ல யாரை போல கேட்டாலும் பாடக்கூடிய திறமை படைத்தவர் என்பது.
அத
ஏன்னா நாங்கள்லாம் சின்ன வயசுல இசைக்குழுவாக பல இடங்களில் நிகழ்ச்சி செய்தவர்கள்.
அந்த ரசிகர்களை கிட்ட கேட்கல ஒப்பீனியன், அவங்க கேட்டா நிஜத்தை சொல்லிடுவாங்க என்ன மாதிரி இருந்தது நம்ம பாடினது.
இல்ல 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 ஆஹ் இந்த பாடலை பாடியவர் ஒரிஜினல் எஸ் பி பாலசுப்ரமணியம். இப்ப நீங்க பாட போறீங்க.
இப்ப அது அவங்க அவர் கூடயும் சண்டை இழுத்து விட்டுருன்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல அவர் வேண்டாம், அவர் வேண்டாம்.
அவர் என்ன வச்சு படம்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆஹா இல்ல இல்ல ஓகே.
நீங்க
உங்களால் எஸ் பி பாலசுப்ரமணியம் மாதிரி பாட முடியும் என்பதை நான் அறிவேன்.
இல்ல முடியாது.
நிச்சயமாக நீங்கள் எஸ் பி பாலசுப்ரமணியம் குரலிலே பாடுவீர்கள் என்ற நம்பிக்கையும் எனக்கு உண்டு. ஆகவே நிச்சயமாக பாடுவார் அந்த குரல் வரிசையில். ஏன்னா மெமிக்ரி பண்றதெல்லாம் கேட்டீங்கன்னா நீங்களும் அசந்து போயிடுவீங்க. எந்த சிங்கர் மாதிரியும் கரெக்டா பாடக்கூடிய திறமை படைத்தவர்.
இல்ல இல்ல, நான் என்னால முடிஞ்ச அளவு நான் பாடுறேன்.
Okay okay okay
நீங்க அவர் சண்டை இழுத்து விட்டுருவார் போல இருக்கு. நீங்க கொஞ்சம் தள்ளிக்கங்க, கிட்ட இருந்தா பாட வர.
okay okay.
தந்தன தத்தன தையன தத்தன தன்னன தத்தன தான தையன தந்தான.
ஓஹோ,
சிப்பி இருக்குது ஜிப்பும் இருக்குது, திறந்து பார்க்க நேரமில்லடி ராஜாத்தி.
லல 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 லா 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 லா.
சிந்தை இருக்குது சந்தம் இருக்குது கவிதை பாட நேரமில்லடி ராஜாத்தி. சிப்பி இருக்குது சுத்தும் இருக்குது திறந்து பார்க்க நேரமில்லடி ராஜாத்தி. சிந்தை இருக்குது சந்தம் இருக்குது கவிதை பாட நேரமில்லடி ராஜாத்தி. எப்படி?
எப்படி இது? எப்படி இது? எப்படி அது அண்ணா? இது எப்படி அது?
இந்த மேடையில இவ்வளவு பெரிய கலைஞர்கள்லாம் இருக்கிற மேடையில நான் பாடினா என்னை விட மடையன் வேற யாரும் இருக்க முடியாது. இங்க இவங்க தான் பாடணும், நான் கேட்கணும். ரசிகனாகத்தான் இங்கே வந்திருக்கிறேன், ரசிகனாகவே செல்ல விரும்புகிறேன். வணக்கம் SPB அவர்களே, என்னுடைய குரல் இவர்.
திரைப்படத்திலே பாடியதை போலவே பின்னணி குரலாக இங்கே வந்து பாடிய SPB அவர்கள் முன்னணி குரலாக பாடுகிறார். வறுமையின் நிறம் சிவப்பு என்ற படத்தில் இடம்பெற்ற கவியரசர் அவர்களது பாடல்.